நகை கடைக்கு ஒரு பவுன் நகை வாங்குறதுக்காக போகிறோம். அங்கே ஒரு பவுன் நகையும் வாங்கிட்டு சேல்ஸ்மேன் நமக்கு வந்து பில் ரெடி பண்ணி தருவாங்க. இப்போ தங்க ரேட்டு ரவுண்டாக போட்டு பார்ப்போம். எழுபத்தொன்னாயிரம் ரூபாய் இன்னைக்கு ரேட்டு படின்னு சொன்னால் அதுக்கு வந்து எழு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி பில்லு போட்டு தருவாங்க. இது தெரியும் உங்களுக்கு. ஒரு பவுன் நகைக்கு செய்கூலி சேதாரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாமே வரும். இப்போ நம்ம எழுபத்தொன்னாயிரம் ரூபாய் நகைக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் செய்கூலி சேதாரம் எல்லாமே கொடுத்து அவர் வந்து பில்லு கையில் தருவார். நம்ம கவுண்டருக்கு பில் பே பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இதே ஒரு பவுனை இன்னொருத்தங்க எழுபத்தொன்னாயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. நமக்கு நல்லா கோபம் வரும். என்ன இந்த கடையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டில் விற்கிறாங்களா, இவ்வளோ டிஃப்ரென்ஸில் விற்கிறாங்களா அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணும். யோசிக்கிறதோட விடவும் மாட்டோம். நம்ம கண்டிப்பாக சேல்ஸ்மேன்கிட்ட கேட்டே கேட்டுருவோம். இப்போ அவர் சொல்லுவார், அவங்க வந்து நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறாங்க அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ ஃபர்ஸ்ட்டு நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்குன்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நகைச்சீட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்களுக்கும் நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு நகை வாங்குறது ரொம்பவுமே பிடிக்கும். ஆனால் நகை வாங்குறத வெறுத்து போக வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் தான். இது ரொம்ப தலைவலியாக இருக்கும். ஒரு பவுன் நகை எழுபத்தொன்னாயிரம் ரூபாய், நம்மகிட்ட வந்து எண்பத்தையாயிரம் ரூபாய் எழுபத்தி மூ சாரி எண்பத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபாய் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தால் நமக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும். நம்மளை ஏமாத்திட்டாங்களோ, இன்னும் ரெண்டு கடையில் விசாரிக்கலாமோ அப்படின்னு கூட தோணும். ஆனால் இதுவும் ஒரு உண்மைதான். செய்கூலி சேதாரம் வந்து கடைக்கு கடை வித்தியாசப்படும். நீங்கள் ஒரே கடையில் போய் என்ன ரேட்டு செய்கூலி சேதாரம் எல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடக்கூடாது. இப்போ ஒரு பவுன் நகை வாங்குறீங்கன்னா அந்த நகையை எடுத்துட்டு அடுத்து அதுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே போட்டு கணக்கு பார்த்து அவங்க சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் சரி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடையில் இன்னும் அடுத்த கடையில் அப்படி நீங்கள் கண்டிப்பாக விசாரிக்கலாம், தப்பு கிடையாது. ஒவ்வொரு கடைக்கும் மூவாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கண்டிப்பாக வித்தியாசப்படும். நீங்கள் க நல்லா விசாரித்து பார்த்து செய்கூலி சேதாரம் எந்த கடையில் கம்மியாக இருக்கோ அந்த கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ நகைச்சீட்டு போட்டு நம்ம நகை எடுக்கும்போது இந்த டென்ஷன் இந்த தலைவலி கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நகைச்சீட்டு போடும்போது நீங்கள் இப்போ ரெண்டு மூணு கடையில் விசாரிக்க வேண்டியிருக்கும். வேணா வந்து ஒவ்வொரு கடையிலையும் நகைச்சீட்டு வந்து ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நாலாயிரம் ரூபாய் கட்டோம். நம்மளே மாதிரி உள்ள மக்களுக்கு மிடில் கிளாஸ் மக்கள்ல இருந்தே வருவோம். மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்குவோம். பதினோரு மாதம் நம்ம கட்டுவோம், இல்லாட்டி பத்து மாதம் கட்டணும். அதை தான் சொல்கிறேன்ல, ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு பிளான் இருக்கும். பத்து மாதம் கட்ட சொல்லுவாங்க, பதினோரு மாதம் கட்ட சொல்லுவாங்க. நம்ம பதினோரு மாதம் கட்டுற கடைக்கே வருவோம். பதினோரு மாதம் நம்ம இப்போ கட்ட சொல்லுவாங்க. இப்போ நம்ம மாதம் நாலாயிரம் ரூபாய் வச்சு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கட்டியாச்சா. இப்போ அவங்களே போனஸ் தருவாங்க, நாற்பத்தி நாலாயிரம் ப்ளஸ் நாலாயிரம் ரூபாய் தருவாங்க. இப்போ நாம கட்டின பணம் நாற்பத்தி நாலு ப்ளஸ் அவங்க தரக்கூடிய போனஸ் நாற்பத்தெட்டு. இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த நாற்பத்தெட்டுக்கு ரவுண்டாக செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளால் நகை எடுத்துக்க முடியும். பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாபப்படுது. இன்னும் இன்னொரு கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா பணமாக வரவு வைக்க மாட்டாங்க நகைச்சீட்டு போடும்போது. இப்போ நம்ம நாலாயிரம் ரூபாய் கட்டுறோம்னா அன்ன தேதியில் நம்ம நாலாயிரம் ரூபாய் கட்டும்போது தங்கம் என்ன ரேட்டு இருக்கோ அந்த ரேட்டுக்கு நகையை வந்து வரவு வைப்பாங்க, வெயிட்டாக வரவு வைப்பாங்க. புரிஞ்சுதா? மில்லிகிராம் கணக்கில். இதே நம்ம கூடுதல் அமௌண்ட்டு கட்டும்போது கிராம் கணக்கு வந்துடும். இப்போ உள்ள ரேட்டுக்கு நம்ம நாலாயிரம் ரூபாய் கட்டினோம்னா மில்லிகிராம் தான் வரும். இதுவே இப்போ ஒரு பத்து மாதம் கட்டும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌ குறிப்பிட்ட அமௌண்ட்டு வெயிட்டு வெயிட்டில் நகை வந்துடும். இப்போ இதை நம்ம வந்து இதுக்கும் வந்து சில கடை இதுலேயும் இருக்குது. சில கடையில் அந்த நகையோட செய்கூலி சேதாரம் பதினஞ்சு பர்சன்ட்னா பாதி பர்சன்ட் கம்மி பண்ணுறாங்க. சில கடையில் முழுசாவே பண்ணுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ரெண்டு மூணு கடையில் விசாரித்து பார்த்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி, எந்த இதில் போடுறது நமக்கு நகைச்சீட்டு சேர்றது நல்லதுன்னு சொல்லி பார்த்து நீங்கள் கண்டிப்பாக விசாரித்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் நகைச்சீட்டு போடும்போதும் மூணு கடை நாலு கடையில் விசாரித்து அப்புறம் போட்டுங்க. சரி, இப்போ நகைச்சீட்டு போடுறதுல உள்ள லாபத்தை பற்றி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நமக்கு தலை நகை வாங்குறதுல தலைவலி பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு தேவையில்லாமல் செய்கூலி சேதாரம்னு சொல்லி ஒரு பதினையாயிரம் ரூபாயில இருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரை நம்ம கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணுறோம். இதே இது நம்ம மாதம் இது வந்து நம்ம நகைச்சீட்டு போடுறதுல இந்த தலைவலி கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி மாதம் மாதம் கொஞ்சம் அமௌண்ட்லையும் நம்மளால மிடில் கிளாஸ் நம்மளை போல உள்ள மக்களால் வந்து நகை கண்டிப்பாக வாங்கிக்க முடியும். மூணாவது என்னன்னா, செய்கூலி சேதாரம் இல்லை அப்படிங்கிறனால நமக்கு கண்டிப்பாக நகை வாங்குற ஆசை வரும். இதனால நாம தங்கத்தை அதிகமாக சேமிப்போம், பணத்தையும் நிறைய மிச்சம் பிடிப்போம். ஆனா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, நகைச்சீட்டு போடுறதெல்லாம் நகைச்சீட்டு நகை கடைக்காரங்க ஏமாத்துற ஒரு ஏமாத்து வேலை, அவங்களுக்கு லாபம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இருக்கும், அவங்களுக்கு லாபம் இல்லாம இருக்கு இல்லாம இருக்காது. யாருமே வந்து கடையை திறந்து வச்சுட்டு சோசியல் சர்வீஸ் பண்றதுக்காக வர்றதில்ல. எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறதுக்காக லாபம் பார்க்கறதுக்காக வர்றாங்க. நமக்கு லாபம் இருக்கா அதை மட்டும் தான் நம்ம இதுல பார்க்கணும். கண்டிப்பா நமக்கு இதுல லாபம் இருக்கு, அவங்களுக்கு லாபம் இருக்கு அதனால தர்றாங்க அப்படி சொல்லி பார்க்க வேண்டாம். நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே நாலாயிரம் ரூபாயை நீங்க ஒரு வருஷத்துக்கு பேங்க்ல கொண்டு சேவ் பண்றீங்க. ஒரு வருஷமும் அடுத்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நகை வாங்கிக்கலாம் அப்படின்னு சேவ் பண்றோம்னு வைப்போமே. இப்போ இந்த நாலாயிரம் இந்த நாலாயிரம் ரூபாய்க்கும் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் தருவாங்கன்னு நினைக்கிறீங்க பேங்க்ல? அப்போ இங்க செய்கூலி சேதாரம் நமக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மிச்சம் ஆகுது. இப்போ புரியுதா நகைச்சீட்டு போடுறதுனால உள்ள லாபம்? அதனால நீங்க அவங்க சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்க, நகைச்சீட்டு போடுறது கடைக்காரங்களுக்கு தான் லாபம். கடைக்காரங்களுக்கு லாபம் இல்லாம அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் அவங்க சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு வரல. நமக்கு லாபமா அவங்களுக்கு லாபம், அதனால நமக்கு நஷ்டம் அந்த இது கிடையாது. நமக்கு லாபமா அதை மட்டும் தான் பார்த்துக்கணும். இப்போ நகையை வாங்குறதுல ஒரு இது இருக்கு என்னன்னா, நிறைய பேர் நகைச்சீட்டு போட்டு வாங்கினாலும் சரி, இல்லை நகையை வாங்கினாலும் சரி, நகையை உடனே மாற்றுவாங்க. இப்படி மாற்றும் போது கூட நகை சேமிக்கிறதுல நஷ்டம் வருது. இதனால தான் நிறைய பேர் நகையை சேமிக்கிறதுல நஷ்டம் வருதுன்னு சொல்றாங்க, நகை வாங்குறதுல நஷ்டம் வருதுன்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நகைச்சீட்டு போட்டு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகையை வாங்கிடுவாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சின்னதாக இருக்கு, இல்லை மாடல் சரியில்லைன்னு சொல்லி மாற்றுவாங்க. இப்போ அதுக்கு செய்கூலி சேதாரம் கொடுக்குறோமா, அப்போ நஷ்டம் வருது. இதுதான் நான் சொல்றேன். நீங்கள் வந்து நகை வாங்கும்போது இல்லைன்னா நகைச்சீட்டு போடும்போது இப்போ ஒரு பவுனுக்கு எவ்வளோ ரூபாய் வரும் அதை ரவுண்ட் அப் பண்ணி அப்போ மாதம் மாதம் நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பவுனு ரெண்டு பவுனு வாங்குற மாதிரி நகைச்சீட்டு போட்டுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு சின்ன சின்ன நகையாக வாங்குறது வந்து நமக்கு தவிர்க்கப்படும். இதனால நம்ம நகை சின்னதாக இருக்குன்னு மாற்ற தேவையில்லை. நம்ம சின்ன சின்ன நகையாக எடுக்கும்போது தான் நம்ம நகையை மாற்ற ஆசைப்படுவோம். இப்படி நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணி நகையை வாங்கிக்கலாம். இன்னும் நம்ம நம்மளே மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க இருப்போம். ஒரு கிராம் நகை கூட இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் நீங்கள் அப்போ நம்ம தங்கத்தில் எப்படி தங்கச்சீட்டு போட்டு நகைச்சீட்டு போட்டு எப்படி நகை சேமிக்கிறது அப்படி யோசிக்க தேவையில்லை. நம்மகிட்ட ஒரு கிராம் கூட இல்லை, நம்ம நம்ம நகை சேமித்து தான் ஆகணுங்கும்போது ரெண்டு கிராம் மூணு கிராம் நாலு கிராமில் நீங்கள் நகை சேமிக்கலாம் ஒரு வருஷத்துக்கு. இப்போ நம்மகிட்ட நகையே இல்லைங்கிற பட்சத்தில் நம்மகிட்ட தோடு வகைகள், ரிங்கு இதெல்லாமே கம்மியாக தான் இருக்கும், இல்லைன்னா இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம இந்த நகைச்சீட்டு போட்டு இதே மாதிரி சின்ன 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 வெயிட்டில் நகை வாங்கி சேமிக்கிறது தப்பு இல்லை. நீங்கள் சின்ன வெயிட்டாக இருக்குன்னு சொல்கிறதுக்காக நகையை மாற்றாதீங்க, அவ்வளோதான். நீங்கள் இப்போ ஒரு ரிங் இல்லைன்னு சொன்னால் ஒரு ரிங்கு ரெண்டு ரிங் வாங்கிக்கலாம், ரெண்டு தோடு வாங்கிக்கலாம், அப்புறமேல் வந்து கொஞ்சம் வெயிட்டாக வாங்கிக்கலாம். நகையை வாங்கி அப்படி மாற்றாதீங்க. மாற்றும் போது கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் நீங்கள் நகையை மாற்றும் போது உங்களுக்கு நஷ்டம் வந்தே தான் ஆகும். நகைச்சீட்டு போடும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை ஒன்று பார்த்துக்கோங்க. இப்போ மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம வந்து நகைச்சீட்டு போடுறோம். இது வந்து பத்து பத்து மாதம் இல்லை ஒரு வருஷம்னு சொல்லுவோம். இப்போ ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் நம்ம கட்டுறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம நம்ம நகை எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுக்கும்போது கண்டிப்பாக எட்டுலேருந்து பத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் லாபம். இதே நீங்கள் அறுபதாயிரம் ரூபாயை பேங்க்கில் சேர்த்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் லாபம் கிடைக்கும்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் அதனால அவங்க சொல்கிறாங்க நகை கடைக்காரருக்கு தான் லாபம் நமக்கு நஷ்டம், அது மாதிரி யோசிக்காதீங்க. நீங்கள் இப்போவே இந்த சிம்பிள் விஷயம், நம்ம இதே பணத்தை ஒரு வருஷம் நம்ம பேங்க்ல சேர்த்து வச்சோம்னு சொன்னால் கையில் வச்சோன்னா கண்டிப்பாக செலவு பண்ணிடுவோம். அதிகமாக தேவையில்லாத செலவு தான் பண்ணுவோம். கையில் சேர்த்து வச்சுருந்தா வேஸ்ட்டு செலவு பண்ணுவோம். இதே இது பேங்க்ல செலவு பண்ணீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கட்டும்போது உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும்? நீங்கள் எல்லாம் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். ஒரு வாட்டி பேங்க்ல நீங்கள் போட்டு பாருங்கள், அறுபதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு போட்டு பார்த்துட்டு அப்புறமேல் நீங்கள் நம்ம ந நகைச்சீட்டு போடுறது எவ்வளோ லாபம்னு உங்களுக்கு அப்போவே தெரிஞ்சிடும். நகைச்சீட்டு போடுறது கண்டிப்பாக நஷ்டத்தில் முடியவே முடியாது. நீங்கள் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நகைச்சீட்டு போடாமல் இருக்கவே இருக்காதீங்க. நீ நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை பேங்க்கில் டெபாசிட் பண்ணி பாருங்கள், அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்னு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.